உழவர்களையும் வணங்கும் உன்னத நாளான அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, விதைத்தவர் உறங்குகிறார், விதைகள் உறங்குவதில்லை உறங்குவதில்லை என்ற வைர வரிகளுக்கேற்ப இன்று சூலூர் பொங்கல் விழாவின் முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு விழாவின் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் வரவேற்பு நடனமாடிய ஏடிஆர் அகாடமி குழுவின் ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் திலகவதி அவர்களுக்கும் மற்றும் நாட்டிய அருள் நாட்டிய அருளரசி அவர்களுக்கும் இனி இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் அரிமா வெங்கட்ராமன் அவர்களையும் முன்னிலை சிறப்பு செய்ய வருகை தரும் அலை ஜி மயில்சாமி சாசன மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கும் அரிமா பி ஈஸ்வரமூர்த்தி தலைவர் சூலூர் டவுன் அரிமா சங்கம் அவர்களுக்கும் அலை டாக்டர் ஜான் பாஸ்கோ மாவட்ட ஆளுநர் சூலூர் கோல்டன் அரிமா சிட்டி சங்கம் அவர்களையும் அரிமா சூசு வெற்றி செல்வி தலைவர் சூலூர் கோல்டன் அரிமா சிட்டி சங்கம் அவர்களையும் சு அரிமா சூவி இளமுருகன் சேவை தலைவர் சூலூர் கிரேட்டர் அரிமா சங்கம் அவர்களையும் டாக்டர் வி சண்முகபாண்டி அவர்களையும் அரிமா குமார் தலைவர் சூலூர் எக்ஸலன்சன் அரிமா சங்கம் அவர்களையும் அரிமா ஆர் வையாபுரியப்பன் சூலூர் அரிமா சங்க அறக்கட்டளை தலைவர் அவர்களையும் திருவாளர்கள் பி எஸ் செல்வராஜ் தலைவர் பல்லவளையம் பேரூராட்சி அவர்களையும் திருமதி புஷ்பலதா ராஜகோபால் தலைவர் கண்ணம்பாளையம் பேரூராட்சி அவர்களையும் திரு முன்னாள் பேரூராட்சி தலைவர் சூசு தங்கராஜ் அவர்களையும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் எஸ் ஏ காதர் அவர்களையும் சூலூர் நுகர்வோர் கூட்டுறவு பண்டகசாலை முன்னாள் தலைவர் சூலூர் கந்தநாதன் அவர்களையும் சூலூர் ஆர் பிரபு அவர்களையும் கொங்கு கோவிந்தசாமி அவர்களையும் எஸ் டி சம்பத் அவர்களையும் டி எம் எஸ் ரோகிணிக்குமார் அவர்களையும் ராசி தங்கராஜ் அவர்களையும் முன்னாள் அரசு வழக்கறிஞர் கா பிரபுராம் அவர்களையும் ஏ பி அங்கண்ணன் அவர்களையும் தோப்பு காசோகன் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் அவர்களையும் எஸ் பி ராஜ்குமார் அவர்களையும் சுவா ஆறுமுகம் அவர்களையும் சூப்பை நடராஜ் அவர்களையும் அரிமா இன்ஜினியர் குமரேசன் அவர்களையும் சிடிசி பேச்சுமுத்து அவர்களையும் முன்னாள் ஒன்றிய சேர்மன் மாதப்பூர் பாலு அவர்களையும் அவர்களையும் டாக்டர் சி ஏ ரமேஷ் அவர்களையும் சசிகுமார் சரஸ்வதி குழுமம் அவர்களையும் கலங்கல் வனம் பாபு அவர்களையும் செந்தில்நாதன் சிடிசி அவர்களையும் எஸ் எஸ் மணி அவர்களையும் வசந்தம் சக்திவேல் அவர்களையும் எம் எம் எஸ் கரி அவர்களையும் அல்தாப் அவர்களையும் இரட்டைப்பாதை ஆசிரியர் சிவபெருமாள் அவர்களையும் முனைவர் ஸ்டான்லி பீட்டர் அவர்களையும் திரு சேவியர் அவர்களையும் பசும்பொன் முருகேசன் அவர்களையும் நா ராஜேஷ்குமார் அவர்களையும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் திருமதி சா கிருத்தியா அவர்களையும் திருமதி எஸ் எஸ் லலிதா தேவி அவர்களையும் திருமதி மா லலிதா அவர்களையும் திருமதி சா சண்மதி அவர்களையும் திருமதி இ வெண்ணிலா அவர்களையும், திரு மா வேலுச்சாமி அவர்களையும், திரு வி பாலாஜி அவர்களையும், திரு வி வீராசாமி அவர்களையும், திருமதி ப தங்கமணி அவர்களையும், திருமதி வா விஜயலட்சுமி அவர்களையும், திருமதி சா கவிதா அவர்களையும், திருமதி மோ மணிமேகலை அவர்களையும், திருமதி சுமதி கார்த்திவேலன் அவர்களையும், திரு வே வே மேகநாதன் அவர்களையும், நியமன உறுப்பினரான ஆசு மணி அவர்களையும், இந்த இனிய நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வருகை தரும் முன்னாள் அமைச்சரும் மாண்புமிகு சேமா வேலுச்சாமி அண்ணன் அவர்களையும், முன்னாள் கோவை மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர் சாந்திபதி தோப்பு காசோகன் அவர்களையும், இனிய நிகழ்ச்சியில் கராத்தா நிகழ்ச்சி சியான்கோ குசின் வழங்குபவர் சென்சாய் ஐ ஜெபதுரை அவர்களையும், ஜெயமாரி தேக்கப்பரிச்சாலையில் பளு தூக்குதல் சிலம்பம் வீர விளையாட்டுகளை நிகழ்ச்சி உறுப்பினர் ஒருங்கிணைப்பாளர்களாக பொன் கந்தசாமி அவர்களையும், சூகா சிவகுமார் அவர்களையும், எஸ் கே பாஸ்கர் அவர்களையும், எல் கே சதீஷ் அவர்களையும், யோகாசனத்திற்கு ஒருங்கிணைப்பாளராக ஆனந்த யோகம் முருகானந்தம் அவர்களையும், திரு யோகா லோகநாதன் அவர்களையும், என் நித்யானந்தம் அவர்களையும், சிலம்பம் வீர விளையாட்டுகள் வழங்குபவர் சிவா சிலம்பம் அகாடமி நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் சூனா சிவகுமார் அவர்களையும், தென்றலாட தென்னங்கீட்டாட நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் சூகா சுந்தரராசன் அவர்களையும், குறும்படம் குறு நாடகங்கள் பொங்கல் விழா குழு வழங்கும் எருமை என்ற நாடகத்தை கதை வசனம் இயக்கம் சூரா சந்தானமூர்த்தி ராமு அவர்களையும், தாய் தமிழ் கலைக்கூடம் வழங்கும் மர்ம மனிதன் இயக்குனர் எஸ் ஆர் ஜெயக்குமார் அவர்களையும், சூலூர் பாவேந்தர் பேரவை வழங்கும் விடை தெரிந்த வினா ஆக்கம் இயக்கம் கவிஞர் கீமா கனகராஜ் அவர்களையும், ராஜ்குமார் ஜெய்சிங் தம்பிகள் வழங்கும் கியூப் ஆக்கம் மிதுன் இயக் மிதுன் அவர்களையும், ஸ்ரீ விநாயகா கிரியேஷன்ஸ் வழங்கும் முயற்சி திருமணியாக்கும் இயக்கம் எஸ் சுரேஷ்குமார் அவர்களையும், மூன் கிரியேஷன்ஸ் வழங்கும் படிடா பரமா இயக்கம் சூசே இளமதி அவர்களையும், சூலூர் குறிஞ்சி மலர் மகளிர் அமைப்பு வழங்கும் சுமையான பாசம் ஆக்கம் சா கொங்கு செல்வி தே சாந்தாமணி அவர்களையும், இறுதியாக இந்த இரண்டாம் ஆண்டு நிகழ்ச்சிக்கு நன்றியுரை வழங்கும் அருமை மாப்பிள்ளை எஸ் ஏ சேகர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று சூலூர் பொங்கல் விழாவின் சார்பாகவும் தான் சார்ந்திருக்கிற நிதிக்குழுவின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த வருக வருக என வரவேற்று சூலூர் பொங்கல் விழாவானது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது சீரோடும் சிறப்போடும். இந்த பொங்கல் விழாவானது இன்னும் பல நூற்றாண்டுகள் சிறப்பாக வளர வேண்டும் என்று கூறி, மேலும் இந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் இப்போ ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதென்றால் பொருளாதாரம் தான் முக்கியம். அந்த பொருளாதாரத்தை நமக்கு வழங்கிய தொழிலதிபர்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மற்றும் ஏனைய நண்பர்கள் அவர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்று இந்த நிதிக்குழுவிலிருந்து தர்ம தர்மராஜ் தலைவராகவும் துணைத் தலைவராக நானும் மற்றும் சூத்தா மன்னவன் அவர்களும் பொங்கல் விழா தலைவர் பொருளாளர் அண்ணன் பொருள் லோகநாதன் அவர்களும் மற்றும் சோமசுந்தரம் அவர்களும் சேகர் அவர்களும் பூக்கடை ரவி அவர்களும் சூப்பே அண்ணாதுரை அவர்களும் அரிமா திரு சூப்பா சிவகுமார் அவர்களும் பசுமை நிழல் விஜயகுமார் அவர்களும் சூப்பா குமார் தமிழ்நாடு மின்சார வாரியம் எஸ் எஸ் மனோகரன் பருப்புக்காரர் அவர்களும் C T C Pechimuthu A M S Anandakumar M Balan Sura Santhanamoorthy Anandakumar L M W Dolphin Marimuthu ஆகியோர்கள் சிறப்பாக பணிபுரிந்து இந்த நிதியை ஏற்பாடு செய்து கொடுத்ததற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி அனைவரையும் வருக வருக என வரவேற்று வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தந்துள்ள அனைவரையும் முகமலர வரவேற்று அழகானதொரு வரவேற்பு வழங்கிய திரு சூலூர் கார்த்தி அவர்களுக்கு பொங்கல் விழா குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு வெங்கட்ராமன் அவர்களை தலைமையுரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
வீற்றிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே மற்றும் மேடையின் முன்புறம் இருந்து இந்த விழாவினை அலங்கரித்து கொண்டிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் சூலூர் பொங்கல் விழா குழுவினருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை, பொங்கல் நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக நமது ஊரினுடைய ஒற்றுமையை பறைசாற்றும் பொங்கல் விழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் வழக்கம் போன்ற ஒரு உற்சாகத்தோடும் கொண்டாடப்பட்டு வருகின்றது என்பது குறித்து மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த விழா மென்மேலும் பல நூற்றாண்டுகள் கடந்தும் இந்த ஊரின் பெருமையையும் இந்த மண்ணின் சுவையும் இந்த வெளியுலகத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமையுரையாற்றிய ஆடிட்டர் அன்பு நண்பர் வெங்கட்ராமன் அவர்களுக்கு நன்றி. அலைன்ஸ் மாவட்ட ஆளுநர் ஜான் போஸ்கோ அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம்.
தலைவர் தா மன்னவன் அவர்கள் வரவேற்புரை வழங்கிய சூலூர் கார்த்தி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
Bass Mid-range active, high frequency.
தலைமையேற்று வள்ளுவர் போல் பேசிய வெங்கட்ராமன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
High Activated, sharp, deadly.
Every tweeter is alive.
அதனைத் தொடர்ந்து சூலூர் டவுன் அரிமா சங்கத்தின் தலைவர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
Feel the
அடுத்ததாக இரட்டைப்பாதை ஆசிரியர் Sivaperumal அவர்களுக்கு சிறப்பு செய்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார் பொங்கல் விழா குழுவின் தலைவர் மன்னவன் அவர்கள்.
Now we move to the mid-range frequencies.
அடுத்து ஜான் பாஸ்கோ அலைன்ஸ் மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கு சிறப்பு செய்து மகிழ்கிறார். அடுத்து
திரு
பேரூராட்சி மன்ற உறுப்பினர்
திருமதி லலிதா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அடுத்து
அடுத்த நிகழ்வாக வடிவேலு அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
இல்லை
System is ready. Let the power.
அடுத்த நிகழ்வாக கராத்தே நிகழ்வு. மாணவர்கள் தயாராக இருக்கும்படி இப்பொழுது வெங் தலைமையேற்ற வெங்கட்ராமன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருப்பவர் நம் பொங்கல் விழா குழுவினுடைய தலைவர் தா மன்னவன் அவர்கள்.
அடுத்த நிகழ்வாக கராத்தே சின்கியோ குசன் வழங்குவர் சென்சாய் ஐ ஜபத்துரை.